ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி, மருமக செய்கிற சிக்கன் பிரியாணி எப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அவங்களோட பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பாருங்கள், ஆனியன் தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ குக்கர் வச்சு குக்கரில் வந்து நல்லா ஒரு 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறாங்க. ஆயில் நல்லா சூடாகிற வரைக்கும் ஆனியன் எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்ததெல்லாம் இப்போ எடுத்து கட் பண்ண ஆனியனை ஆட் பண்ணிக்கிறாங்க. ஆனியன் கொஞ்சம் நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். வதங்குற வரைக்கும் கொஞ்சம் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கினதும் இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது 3 டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுத்து இப்போ அதுலேயே வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு தக்காளி கொஞ்சம் புதினா அதையும் இப்போ இந்த எண்ணெயிலேயே போட்டு வதக்குறாங்க. தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக ஒன்று, புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு. அப்புறம் அது வதங்கினதும் இப்போ அதுக்கு தேவையான அளவு தயிர், பிரியாணிக்கு தேவையான அளவு கட்டி தயிர் ஒரு 50 ml இருக்கும், அதை ஊற்றியாச்சு. இப்போ இந்த அன்னபூரணா ஆம்பூர் பிரியாணி மசாலா போட்டு தான் செய்ய போகிறோம். அதை தான் இப்போ காமிச்சோம் நாங்கள் உங்களுக்கு பேக்கெட்டு. அந்த பிரியாணி மசாலா ஃப்ளேவரும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அது வந்து ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் அளவு. நாங்கள் எத்தனை கப்பு போடுறோமோ அத்தனை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுலேயே எல்லா பிரியாணிக்கு உண்டான ஸ்பைசஸ், காரம் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் தனியாக அதுக்கு வந்து காரம் போட வேண்டியதில்லை, ஸ்பைசஸும் அதிகமாக போட வேண்டியதில்லை. இப்போ நல்லா வந்து அந்த பச்சை வாசனை, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் இந்த பிரியாணி மசாலாவும் போட்டாச்சு. இப்போ சிக்கனையும் கழுவி வச்சு அதையும் ஆட் பண்ணி இப்போ நல்லா வந்து கிளறி விட்றோம். கிளறி நல்லா ஒரு கொதி வந்துடுது. கொதி வந்ததும் இப்போ சும்மா சிம்பிளாக ஒரே ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டே ரெண்டு லவங்கம், 2 ஏலக்காய், ஜாதி பத்திரி, பட்டை ஒரு சின்ன பீஸு, பிரிஞ்சி இலை ஒரு 2, அதையெல்லாம் எடுத்து வச்சு இன்னொரு கடாய் வச்சு, அடி கனமான கடாய் வச்சு அதில் வந்து அந்த எடுத்து வச்ச ஸ்பைசஸ் போட்டு நல்லா வதக்கி இந்த ஃப்ளேவரெல்லாம் இறங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணியிருக்கிற சீரக சம்பா அரிசி அதை தான் இப்போ இதோடு ஆட் பண்ணிக்கிறோம். அரிசி இது மாதிரி வறுத்து போட்டால் நல்லா குழையாமல் எங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும் பிரியாணி. அதனால் இது மாதிரி நல்லா கொஞ்சம் கனமான கடாயில் வறுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் சிக்கனும் வெந்துக்கிட்டு இருக்குது. சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. அதில் இருந்த சிக்கனை மட்டும் எடுத்து நாங்கள் தனியாக ஃப்ரை பண்ணிக்குவோம். இப்போ இங்கே வந்து சிக்கன் நல்லா நிமிஷமாக வெந்துடும். இப்போ வெந்தாச்சு. வெந்த சிக்கனை தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க.
இப்போ நல்லா சிக்கன் நல்லா எடுத்தாச்சு. இப்போ அந்த தண்ணி அளவு தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் நல்லா பெரிய பழமாக பார்த்து புழிஞ்சி விட்டு நல்லா தட்டம் நல்லா கிளறி விட்டு தட்டம் போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நாங்கள் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த அரிசியை வந்து இதில் போட்டுக்கணும். அரிசி இதில் போட்டு நல்லா கிளறி விட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ அதுக்கு மேலே வந்து இப்போவே நாங்கள் வந்து அந்த புதினா, கொத்தமல்லி அதையெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணதை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கிறோம். போட்டு நல்லா கிளறி விட்டு அப்படியே மூடி வச்சு சிம்லேயே அடுப்பை வந்து சிம்மில் வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. சிம்பிளாக நிமிஷமாக பிரியாணி ரெடி ஆகிடும். 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா தண்ணிக்கும் அந்த அரிசிக்கும் நல்லா கரெக்டாக அளவு கரெக்டாக இருக்கும். பிரியாணியும் நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிடும். பாருங்கள், பிரியாணி நிமிஷமாக 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம், கச்சிதமாக வெந்து ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.